கருவில் சூழ் கொண்டால் மட்டும் அன்னை அல்ல, சூழ்நிலைகளால் நிராகரிக்கப்பட்ட பல மனிதர்களுக்கு தன் அன்பெனும் கருவறையில் இடம் தந்து அவர்களின் இதய கோவில்களில் உருக்கொண்ட அன்னை தெரசாவாக இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் ரா. பாரதி. நான் விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் முதுகலை தமிழ் இலக்கியம் பயின்று வருகிறேன். உரிமைகள் மறுக்கப்பட்ட போதெல்லாம் தம் கவிதை வரிகளின் கொள்ளி வைத்தவர் பாரதி. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பும் பாரதி கண்ட புதுமை பெண்கள். பாரதி கண்ட புதுமை பெண்களே காலம் காலமாக சபிக்கப்பட்டவர்களாகவும் உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றோ புதுமை பெண்களாக, புரட்சி தலைவியாக, ஆணுக்கு பெண் சமமாக மதிக்கப்பட்டு இருக்கிறோம். அன்று அடுப்பூதியவள் இன்று அரபு நாடு செல்கிறாள். தொடரட்டும் இவள் நீண்ட பயணம். பல தேசியம் கடந்தும் இவள் சுதேசியம் வெல்லட்டும். மஞ்சள் குலைந்த முகத்தில் இன்று மீசை முளைத்து பல பாரதிகள் வருகிறார்கள். மஞ்சள் குலைந்த முகத்தில் இன்று மீசை முளைத்து பல பாரதியார்கள் வருகிறார்கள். இன்னும் பலர் வரட்டும், இவள் புகழ் பரவட்டும். திசை தெரியாமல் குடிசையில் குனிந்து நடந்தவள் இன்று எல்லா திசைகளிலும் திசை கட்டி திகழ்கிறாள். திசை தெரியாமல் குடிசையில் குனிந்து நடந்தவள் இன்று எல்லா திசைகளிலும் திசை கட்டி திகழ்கிறாள். திரியட்டும், தீச்சுடர் எரியட்டும் இருக்கிறாள். பள்ளி வாசலில் அறியா பேதையாய் இருந்தவள் இன்று பல பாட புத்தகத்தில் தவிர்க்க முடியாத பாடமாய் இருக்கிறாள். சடங்கு சம்பிரதாயங்களில் சட்டை இழந்த இவள் இன்று சாதனை சாட்டையை எட்டு திக்கும் சுழற்றி அடிக்கிறாள். அடிக்கட்டும், சிலர் அடங்கட்டும். விதி என்று அழுது நொந்து போன அவள் இன்று வீதி எங்கும் வீர நடை போடுகிறாள். விதி என்று அழுது நொந்து போன இவள் இன்று வீதி எங்கும் வீர நடை போடுகிறாள். புது விதையாய் எங்கும் விதைக்கப்படுகிறாள். புது விதையாய் எங்கும் விதைக்கப்படுகிறாள். பாரதி கண்ட புதுமை பெண்களாய் ஒவ்வொருவரும் ஓடி வாருங்கள். நன்றி.